ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக சருமத்தில் உள்ள சுருக்கங்களை நீக்கி முகத்தில் ஒரு நல்ல பொலிவை தரக்கூடிய ஒரு ஃபேஸ் பேக் பற்றி தான் பார்க்க போகிறோம். முக சுருக்கம் வந்து யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, சின்ன வயதிலிருந்தே வந்து க்ரீம் அதிகமாக முகத்தில் வந்து யூஸ் பண்ணியிருந்தாலும், ஸ்கின்னை வந்து அதிகமாக பராமரிக்காமல் விட்டிருந்தாலும், மற்றும் வறண்ட சருமம் உடையவர்களுக்கு வந்து குறிப்பாக 30 வயதை தாண்டியவர்களுக்கு வந்து முகச்சுருக்கம் வந்து அதிகமாக காணப்படும். இதை சரி செய்ய தான் நம்ம வீட்டிலே ஒரு ஹோம் ரெமெடி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஃபேஸ் பேக் பண்ணுறதுக்கு நமக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டை. முட்டையில் வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட ஃபேஸுக்கும் சரி ஹேருக்கும் சரி நிறைய சத்துக்கள் வந்து கிடைக்கும். சருமத்தில் உள்ள சுருக்கங்களை நீக்கி ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஒரு டைட்டன் கொடுக்கும். டார்க் ஸ்பாட் இருந்தாலும் அதை நீக்கிட்டு பிரைட்டன் கொடுக்கும் இந்த முட்டை. அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னை வந்து சாஃப்டாக்கும், நல்லவே ரிசல்ட் கிடைக்கும் இந்த ஃபேஸ் மாஸ்க்கு. டெய்லி வந்து இதை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, வாரத்தில் 2 நாள் யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம முட்டையோட வெள்ளைக்கரு எடுத்துக்கலாம். மஞ்சள் கரு வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம், கூடுதல் ஸ்மெல் வரும். அதனால் நம்ம வந்து மஞ்சள் கருவை அவாய்ட் பண்ணிவிட்டு வெள்ளைக்கரு மட்டும் சேர்த்துக்கலாம். கூடவே நமக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்துக்கலாம். தேன் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுனால ஸ்கின்னுக்கு ஒரு டைட்டன் கொடுக்கும். அதை சரி செஞ்சு ஒரு நல்ல ஒரு க்ரீம் பேஸுக்கு வரதுக்காக நமக்கு வந்து ஸ்கின்னை வந்து சாஃப்ட் ஆக்கிறதுக்காக நம்ம வந்து தேன் கலந்துக்கலாம். ரெண்டும் சரியாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு கலந்துக்கலாம். அரிசி மாவு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு ஸ்க்ரப்பிங் கொடுக்கும். ஃபேஸில் இருக்கக்கூடிய ஒயிட் ஹெட்ஸ் பிளாக் ஹெட்ஸை வந்து ரிமூவ் பண்ணிவிடும். டெட் ஸ்கின் இருந்தாலும் அதை வந்து சரி செஞ்சிடும். முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள் இருந்தாலும் சரி செஞ்சிடும். இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஆண்கள் பெண்கள்னு யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்ல ஒரு ஸ்டீம் கொடுத்துக்கலாம் 10 நிமிடம். அதுக்கப்புறம் ஃபேஸை வந்து நல்ல டவலால் தொடச்சிட்டு இந்த ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணிவிட்டு ட்ரை ஆன உடனே இதை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்மளோட ஃபேஸ் வந்து நல்ல ஒரு சில வாரங்கள்லேயே ஸ்கின் எல்லாம் நல்ல தோலோட சுருக்கம் வந்து மாறி நல்ல ஒரு ஸ்கின்னுக்கு ஒரு க்ளோ கிடைக்கும். ஓப்பன் போர்ஸ் எல்லாமே க்ளோஸ் ஆகிடும். இந்த ஹோம் ரெமடியை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.